உறவுகளுக்கு வணக்கம். நான் Yaro oruvan. இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள், விநாயகர் சதுர்த்தி. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மூலமுதற் கடவுளான விநாயகருடைய பிறந்த நாளை அனுசரிக்கிற விதமாக தான் இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருது. இன்றைக்கும் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் முதல்ல விநாயகரை வழிபடுறது ஒரு வழக்கமாக இருந்துட்டு வருது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான கடவுளாகவும் கல்வி, அறிவு, ஞானம் இதற்கு உகந்த கடவுளாகவும் விநாயகர் இருக்கிறனால எந்த செயல் செஞ்சாலும் அதில் நம்ம வெற்றி அடையணுன்றக்காக முதன் முதல்ல விநாயகரை வழிபடுறது ஒரு நடைமுறையில் இருந்துட்டு வருது. இந்தியாவில் கொண்டாடப்பட்டு வர்ற பிரசித்தியான பண்டிகைகளில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒன்று. இன்றைக்கி நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடப்பட்டு வர்ற இந்த விநாயகர் சதுர்த்தி ஆரம்பத்தில் ஒரு தனியார் குடும்ப விழாவாக மட்டும்தான் இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா பாலகங்காதர திலகர் இந்த விநாயகர் சதுர்த்தியை ஒரு பொது விழாவாக மாற்றுறாரு. என்ன காரணம்னா, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இந்திய சுதந்திர போராட்டத்தில் எல்லா மக்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒரு பொது விழாவாக உருவாக்குறாரு. அதனோட தொடர்ச்சியாக தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் விநாயகர் சதுர்த்தி விழாவை நம்ம மிகவும் பிரசித்தியாக கொண்டாடிட்டு வர்றோம். இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுது அப்படின்னா நீங்கள் நம்புறீங்களா? ஆமாங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் சீனா, தாய்லாந்து, ஜப்பான், கம்போடியா, அப்புறம் ஆப்கானிஸ்தான்லேயும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுதுங்க. சீனாவில் விநாயகரை காங்கி பத்து அப்படின்ற ஒரு தெய்வமாக வணங்குறாங்க. இந்தோனேஷியாவில் ரூபாய் நோட்லேயே விநாயகர் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்புறம் கம்போடியாவில் ஒரு பிராக்கென்ஸ் அப்படின்ற வடிவத்திலேயே விநாயகர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வர்ற இந்த விநாயகர் சதுர்த்தி விழா எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிற ஒரு பண்டிகையாக தான் பார்க்கப்படுது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கடவுள் இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு கடவுளாக தான் விநாயகரை இன்றைக்கி நம்ம வழிபட்டுட்டு வர்றோம். இந்த விநாயகர் சதுர்த்தி விழா எல்லாராலையும் பொதுவாக தான் கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாளில் விநாயகரை வழிபடுறதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் சரியாகி குழந்தைகளுக்கு கல்வி, ஞானம், அறிவெல்லாம் கிடைக்கும்னு நம்பப்படுது. அதனால் உங்களுடைய பிரச்சனை சரியாகவும் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி அறிவு கிடைக்கணும்னு உங்களோட சேர்ந்து நானும் விநாயகரை பிரார்த்திச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.